செய்து தொழிலில் இமாலய வளர்ச்சி அடைந்திருக்கும் சாதனை பெண் வசீகர வேதாவின் மேனேஜிங் டைரக்டர் திருமதி விஜயா மகாதேவன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன். வசீகரவேதா அப்படின்னு இயற்கை சார்ந்த சுய பராமரிப்பு பொருள்கள் தயாரிக்கிற ஒரு நிறுவனத்தை 2017 என்னுடைய வீட்டிலேருந்து என்னோட 50வது வயதில் இதை நான் தொடங்கினேன். 50 வயதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா, எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து 4 பெண் குழந்தைகள். எங்களை படிக்க வைக்கிறப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, நல்லா படிக்கணும், படித்து முடிச்சுட்டு குடும்பத்தை பார்த்துக்கணும், கணவன் மாமனார் மாமியார் இவங்களெல்லாம் கவனிச்சுட்டு எனக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும், அதுதான் எங்களை சொல்லி வளர்த்தாங்க. அதனால் எங்களுக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லை. நாங்களும் கல்யாணம் பண்ணி வந்ததுக்கப்புறம் நான் வந்து பொதிகை டிவியில் கிரிஜா ராகவன் நிகழ்ச்சி அப்போ பார்த்தேன். பெண் தொழில் முனைவோர்களை பற்றி நிறைய சொல்லுவாங்க. இவங்க ஜூட் பேக் செஞ்சுருக்காங்க, இது வந்து இங்கே ஏற்றுமதி ஆகுது, இந்த மாதிரிலாம் நிறைய பெண் தொழில் முனைவோர். அதை பார்க்குறப்ப எனக்கு தோணுச்சு, நம்மளும் ஒரு தொழில் முனைவோர் ஆகணும், நம்மளும் இந்த மாதிரி சாதிக்கணும், நம்மளுடைய பொருள்களும் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருந்தது. ஆனால் அதை நிறைவேற்றிக்க முடியல. ஏன் அப்படின்னா, 25 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து பண முதலீடு தேவை. அப்புறம் நம்ம வெளியில் போய் அலையணும், கஸ்டமரை பார்க்கணும், ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் வீட்டில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறது, ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லி வீட்டில் நிறைய நேரம் யோசிச்சுட்டு இருந்திருக்கேன். இணைய வர்த்தகம் என்னோட 50வது வயதில் தான் எனக்கு அறிமுகமாச்சு. ஐயோ, ஒரு பொருளை வீட்டில் இருந்துகிட்டே வாங்கலாம், ஒரு பொருளை வீட்டில் இருந்தே விற்கலாம், பண பரிவர்த்தனை செஞ்சுக்கலாம் அப்படின்னு வர்றப்ப இந்த சான்ஸை நம்ம மிஸ் பண்ணோம்னா அப்புறம் எப்பயுமே நம்மளால் வெளியில் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இணைய வர்த்தகம் மூலமாக என்னுடைய தொழிலை வந்து நான் தொடங்கினேன். நான் தொடங்கினப்ப மேடம் சொன்ன மாதிரி 4 பொருளில் தான் ஆரம்பித்தேன். நாங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ண பொருள், அதாவது குளியல் பொடி, பல் பொடி, இதெல்லாம் வச்சு நம்ம இணையத்தில் நான் இன்ஸ்டாவில் ஃபஸ்ட்டு போஸ்ட்டு போட்டேன், இதை மாதிரி செய்கிறேன். ஸோ நான் என்ன நினச்சேன்னா, நம்ம பொருளை கஸ்டமர் ஏன் வாங்கணும், அதுக்கான பதிலை நம்ம சொல்லணும். என் பொருளை வாங்குங்க, நான் வந்து இது மாதிரி தயாரிச்சிருக்கேன், பல்பொடி நல்லாயிருக்கும், என்னுடைய குளியல் பொடி நல்லாயிருக்கும், என்னுடைய எண்ணெய் நல்லாயிருக்கும் சொல்கிறது வேற. நீங்கள் ஏன் இந்த பொருளை வாங்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு நான் வந்து கஸ்டமராக இருந்து நான் ஆன்சர் கண்டுபிடிச்சேன். ஏன் உன் பொருளை வாங்கணும் அப்படின்னு ஒருத்தங்க கேட்டாக்கா, இப்போ நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது, நிறைய பாதிப்புகள் இருக்குது, அதனால் ஃபேர் க்ரீமெல்லாம் போட்டு நிறைய மெடிக்கல் ப்ராப்ளம்லாம் நிறைய பேருக்கு வருது. டை அடிக்கிறதுனால 2 சைடும் கருப்பாகுது, என்னென்னவோ ப்ராப்ளம்லாம் வருது. ஸோ எங்கள் பொருளை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா எந்த ப்ராப்ளம் வராது. ஏன்னா இது வந்து நான் கண்டுபிடிச்சதில்லை, இது நம்ம முன்னோர்கள் பரம்பரையாக பயன்படுத்திட்டு வந்தது. நாகரீகம் கருதி கொஞ்சம் நம்ம அதை மறந்துட்டோம். இப்போ அதை வந்து திருப்பி நம்ம அதை கொண்டு போகணும். யாருக்கு கொண்டு போகணும்? நம்ம வந்து சாதாரணமாக சீயக்காய் அரைச்சி குளிங்க, வெந்தயம் தேய்ச்சி குளிங்க, இதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம அம்மா வந்து நமக்கு செஞ்சு தருவாங்க, எல்லாரும் செய்வோம். குளியல் பொடி தயாரிச்சுக்குவோம், பல்பொடி தயார். ஆனால் ஹாஸ்டலில் தங்கி இருக்கிற பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை வேலை நிமித்தமாக வெளியூருக்கு போயிருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாமே வந்து நம்ம ஒரு அம்மாவாக இருந்து இதை வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ஆன்லைன் மூலமாக அவங்களுக்கு நம்ம சேல் பண்ணலாம். நான் வந்து ஆன்லைனில் என்னுடைய பதிவுகளை போட ஆரம்பித்தேன். இப்படி ஆன்லைன் மூலியமாக போட்டதுனால என்னுடைய நான் வந்து ஆரம்பத்தில் 4 பொருளாக இருந்தது, இப்போ வந்து 60க்கு மேற்பட்ட பொருள்கள் இருக்குது. என்னுடைய வாடிக்கையாளர்கள் ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னா, நான் வந்து இணைய வர்த்தகத்தை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டேன். அந்த இதை வந்து உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். வாட்ஸ்அப்பில் முதல்ல எடுத்து ஆர்டர் எடுத்து கையில் எழுதி போஸ்ட் பண்ணி அந்த மாதிரி எனக்கு நிறைய ஆர்டர் வந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அதை விட பெரிய பிரச்சனையும் பின்னாடியே வந்தது. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு 100 ஆர்டர் நம்ம கட்டுறோம் அப்படின்னா பின்னாடியே நாளைக்கு இன்னொரு 100 ஆர்டர் புதுசாக எடுத்து கட்டினோம்னா நமக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்படி இல்லை, இந்த 100 பேரும் நேற்று நான் போட்டேன்ல அந்த ஆர்டர் எனக்கு எப்போ வரும், எப்போ டெலிவரி ஆகும், எப்போ வந்து என்னுடைய பார்சல் இன்னும் வரல, இந்த மாதிரி வந்து கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லிட்டு மறுநாள் ஒரு நாள் வந்து பார்சல் வந்துருச்சு, மறுநாள் இன்னொரு பார்சலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளோ கேள்விகள், உடஞ்சிருச்சு, இல்லை என்னோடது காணோம், என்னோடது கொரியர் இன்னும் வரல, இவங்களுக்கு நம்ம பதில் சொல்லிகிட்டே இருந்தால் புதுசாக ஆர்டர் எடுக்கிறதும் கஷ்டமாக இருந்தது. ஒரு ப்ராப்பராக ஒரு இது இருந்தால் நல்லா இருக்குமே, என்ன பண்ணலான்னு யோசிச்சு தான் நான் வந்து கம்ப்யூட்டர் தெரிஞ்ச, எனக்கு வந்து கம்ப்யூட்டர்லாம் தெரியாது, ஸோ கம்ப்யூட்டர் தெரிஞ்ச பசங்க வேணும் அப்படின்னு சொல்லி நான் யோசித்து கம்ப்யூட்டருக்கு வேணும், ஆளுக வேணும், ஐடி விங்கு நான் கம்ப்யூட்டர் நல்லா தெரிஞ்ச பசங்க வேணும்னு. இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்ம வந்து ஐடி படித்தவங்கள ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுக்கிறோன்னு வைங்க, ஒரு 40, 50 லட்சம், 50,000 ரூபா அவங்களுக்கு எப்படியும் ஒரு 30,000க்கு மேலேனாவது நான் சேலரி கொடுக்கணும். அது வந்து ஒரு பெரிய தொகையாக இருக்கும், ஒருத்தர் மட்டும் பத்தாது. அதனால் நான் நினச்சேன், ஸ்டூடெண்ட்ஸை கேட்டேன், ஃப்ரெஷ்ஷாக காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு ஈவினிங் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா, நீங்கள் தஞ்சாவூர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் வாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மினிமமாக நான் படிக்கிற காலத்துலேயே அவங்களுக்கு ஒரு சேலரி மாதிரி இருக்கும், என்னுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்துக்கிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் யோசித்து நான் அதுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க. அவங்கக்கிட்ட என்னுடைய குறைகள் சொன்னேன். எப்பா எனக்கு வந்து சீக்கிரமாக ஆர்டர் கட்டி அனுப்பணும், அந்த ஆர்டர் வந்து கஸ்டமருக்கு போய் சேரணும், பத்திரமா போய் சேரணும், இதுக்கெல்லாமே வந்து நானே டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் கொஞ்சம் தயாரித்து கொடுங்கன்னு ஒரு 2-3 மாதம் ரெடி பண்ணி F3 engine அப்படின்னு ஒன்று ஃபுல்ஃபில்மெண்ட் ஃபாலோயிங் அந்த வந்து எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. எப்படின்னா ஒரே கிளிக்கில் எனக்கு ஆர்டர்லாம் வந்துடும். மொதல் நாள் எப்படி ஒரு 100 ஆர்டர் 200 ஆர்டராக இருந்தாலுமே ஒரே கிளிக்கில் எனக்கு எல்லா ஆர்டரும் வந்துடும். வந்ததுக்கப்புறம் அந்த ஆர்டர் ஷீட்டை அப்படியே கொண்டு போய் காட்டுவோம், கம்ப்யூட்டரில் ரீட் ஆகிடும், தப்பாக யாரும் கட்ட மாட்டாங்க. ஏன்னா பார்சல் எடுத்து வச்சுட்டு அவங்க இப்படி காட்டுறப்பயே தப்பாக இருந்ததுன்னா இன்ட்டு போட்டு காட்டும், சத்தம் வரும். ஸோ அந்த இடத்துல அதாவது இப்போ சொல்கிறேன் பாருங்க, 200 கிராம் கோகனட் ஆயில் கேட்குறாங்க, அதுக்கு கொரியர் பண்ணுறவங்க வந்து பார்சல் எடுத்து வைக்கிறவங்க 500 கிராம் எடுத்து வச்சுட்டாங்கன்னு வைங்க. அந்த மாதிரி மேனுவல் எரர் நிறைய நடந்தது. அப்படி எடுத்து வைக்கிறப்ப இப்படி கம்ப்யூட்டர்கிட்ட காட்டுறப்பயே அது டேன்னு சொல்லும், பாம்னு சத்தம் கேட்கும். அப்போ தப்பு. அப்போ அந்த இடத்துல அவங்க கரெக்ட் பண்ணிடுவாங்க. ஓஹோ, அவங்க 200 கேட்டாங்க, நம்ம 500 காட்டிட்டோம், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை அங்கே கரெக்ஷன் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஒவ்வொரு நிலையிலையுமே கஸ்டமருக்கு அந்த மெசேஜ் பாஸ் ஆகிடும். மேடம் சொன்ன மாதிரி இமெயில் அட்ரஸ் வாங்கிட்டதுனால உங்கள் பார்சல் டிஸ்பேட்ச் ஆகிடுச்சு, கொரியர் வந்து இப்போ சேலத்துக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கு, நாளைக்கு உங்கள் கையில் கிடச்சிரும். ஸோ எல்லா இதுவுமே எனக்கு அது ஃபுல்ஃபில்மெண்ட் சென்டர் சொல்லி செஞ்சு கொடுத்துருச்சு. இது வந்து எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா, என்னை யங்ஸ்டர்ஸ் என்னை சுற்றிலும் நான் வச்சுருந்ததுனால, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை வச்சுருந்துட்டு அவங்கக்கிட்ட கேட்குறது, மேடம் இப்போ புதுசாக இது வந்திருக்கு, அது வந்திருக்கு, லிங்க்டின் வந்திருக்கு, அது எல்லாமே எனக்கு அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்கக்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டு நான் வந்து ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்க என்னுடைய பிஸ்னஸ் வந்து பெருசிய லெவலில் வந்துச்சு. சிங்கப்பூர், துபாய் எல்லாமே ஃபுல்ஃபில்மெண்ட் சென்டர் வச்சு என்னால் செய்யவும் முடிஞ்சுது. இப்போ வந்து நம்ம ஆரம்பிக்கிறப்ப என்ன நினைக்கிறோம், நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பிக்கிறப்ப நம்ம கனவுகள், இவ்வளோ நாள் கனவு, அது ஒரு கனவை வந்து ஒரு குழந்தையாக பெற்றெடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம 3 வருஷம் நல்லா வளர்த்துட்டோம்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நமக்கே சொல்லித்தர தெரியும், ABCD எல்லாமே சொல்லித்தரும். ஏன் நம்மளே வச்சுக்காம எதுக்காக ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம்? வேறு இதை கற்றுக்கணும். அது மாதிரி நம்ம பிஸ்னஸ் என்ன பண்ணுறோம், 3 வருஷம் நம்ம வச்சுருக்கோம், லாப நஷ்டம் எல்லாமே நமக்கு அதில் ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறம் வெளி உலகத்தில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு, எவ்வளோ டெக்னிக்கல் லைனில் நம்ம அதை கொண்டு போகணும். இப்போ வந்து நான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறது, வீடியோ போடுறது எல்லாமே எதுக்காக அப்படின்னாக்கா, நான் வீட்டிலேருந்தே செஞ்சேன்னா, இல்லை தஞ்சாவூர்லேயே ஒரு கடை வச்சுருந்தேன்னா என்னை தேடி இவ்வளோ பேர் வரமாட்டாங்க. ஒரு 100 வாடிக்கையாளர்கள் வருவாங்க, அதுக்கப்புறம் யாரும் வரமாட்டாங்க. ஆனால் நான் இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்பில் இதிலெல்லாம் என்னுடைய பொருள்களையும் தரத்தையும் பற்றி நான் சொல்கிறதுனால நிறைய வாடிக்கையாளர்கள் எனக்கு சிங்கப்பூரில் நான் நினச்சே பார்க்கல, அவ்வளோ வாடிக்கையாளர்கள். ஸோ அவங்கெல்லாம் வந்து எங்ககிட்ட வந்து உங்கள் பொருள் நல்லா இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, டிஜிட்டலாக நாங்கள் சரியாக யூஸ் பண்ணது தான். இப்போ வந்து ரொம்ப சீப் ஆகிடுச்சு எல்லாமே. நமக்கு ஒரு பொருள் வாங்குறது, விற்கிறது எல்லாமே தெரியாத எதையுமே கற்றுக்கிறதுக்கும் ரொம்ப வாய்ப்பு நல்லா இருக்குது. நமக்கு எந்த பொருள் எதுவும் தெரியலனாலுமே நமக்கு அதை போய் பார்க்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. நான் முன்னாடி சின்ன பிள்ளையில இருக்கிறப்ப யாரும் எதுவுமே சொல்லித்தர மாட்டாங்க. ஒரு சின்ன கோலம் கூட போட சொல்லித்தர மாட்டாங்க. ஏன்னாக்கா போட்டுட்டு நடுவில் புள்ளி வச்சுருவாங்க, நாங்கள் எண்ணிட்டு இருப்போம். ஏன்னா அது சொல்லித்தர மாட்டாங்க யாரும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து எல்லாருமே தனக்கு தெரிஞ்சதை எல்லாருமே யூடியூப்பில் சொல்லித்தர்றாங்க. அதை பார்த்து கற்றுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒன்றுமே தெரியலன்னா கூட நமக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை யூடியூப்பை பார்த்து கற்றுக்கலாம். நம்ம வந்து அதை பற்றி சர்ச். எனக்கு வந்து ரோஸ்மேரி, இந்த ரோஸ் ஹைட்ராசல் இதெல்லாம் எடுக்கிறதுக்கெலாம் தெரியாது. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்ப நான் அப்படி ஆரம்பிக்கவும் இல்லை. ஆனால் வாடிக்கையாளர்கள் என்கிட்ட என்ன நினச்சாங்கன்னா, இவங்கக்கிட்ட வாங்கினா தரமாக இருக்கும், சுத்தமாக தருவாங்க, கலப்படம் இல்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக என்கிட்ட வந்து கேட்டாங்க எல்லாரும், ரோஸ்மேரி தரீங்களா மேடம், ரோஸ் ஹைட்ராசல். அப்போ தான் நினச்சேன், ஓ இதெல்லாம் இப்படியெல்லாம் ஒரு ப்ராடக்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் போய் சர்ச் பண்ணி அதெல்லாம் போய் பார்த்துட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அந்த எக்யூப்மெண்ட்டை வாங்கி அதை செய்யறத அப்புறம் நேராக மக்களுக்கும் காட்டினேன். இதை பாருங்கள், இதுதான் ரோஸ்மேரி ஹைட்ராசல் போடுற மிஷினு. இதில் பாருங்கள், நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ரோஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், இதில் போடுறோம். இதில் அப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய சேல்ஸ் வந்து என்ன மேலே உள்ள நம்பிக்கையில் நிறைய பேர் வாங்க ஆரம்பித்தாங்க. அது மாதிரி சில பேர் நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க, நம்ம வந்து ஃபேஸ் காட்டக்கூடாது, ஏன் நம்ம பொருளுக்கு நம்ம தான் அம்பாசிடர், நம்ம சொல்கிறது தான் நமக்கு இதுக்கு நம்ம தான் கேரண்டி, நம்ம சொல்கிறது தான் பார்த்து தான் அவங்க வந்து நம்ம மேலே நம்பிக்கை வச்சு வாங்குவாங்க. இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்போ என்கிட்ட வேலை செய்கிறவங்களே நிறைய பேரை கூப்பிட்டு நான் சொல்லுவேன், இந்த இதை எப்படி காய்ச்சினீங்க சொல்லுங்கள் அப்படின்னா, இல்லை இல்லைக்கா வேணாக்கா, டிவிலெல்லாம் வீடியோலலாம் நான் வரமாட்டேன் அப்படிம்பாங்க. எதுக்காக அப்படி முகமூடி நம்ம போட்டுக்கணும்? நம்ம ஆற்றல் வெளிப்படுத்தும் பொழுது தான் நம்மளோட வெற்றி கிடைக்கும்னு சொன்னாங்க மேடம். அது மாதிரி நம்மக்கிட்ட என்ன திறமை இருக்குங்கிறத நம்ம முதல்ல கொண்டு வரணும். அந்த கொண்டு வந்து அதை வளர்க்குறதுல தான் இருக்குது. இப்போ வந்து இணைய வர்த்தகம், இணையதளம் வந்து நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது. இதுக்கு முன்னாடி இவ்வளோ பெண் தொழில் முனைவோர்கள்லாம் கிடையாது. இப்போ ஒரு 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா பெண் தொழில் முனைவோர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால நிறைய பேர் இன்னும் நிறையா வரணும், அவங்களுடைய இதுவும் பிராண்டாக ஆக்கணும். எத்தனை பேருக்கு ஆசை உங்க வந்து பிஸ்னஸை பெரிய பிராண்டாக கொண்டு வரணும், ஃபாரின் கிளம்பணும்? ரொம்ப சந்தோஷம், கண்டிப்பாக கொண்டு வர முடியும். எப்படி ஒரு வீட்டில் இருந்து எனக்கு எதுவுமே தெரியாது, என்னாலேயே இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியும் அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாமே முடியும். அப்படிங்கிறப்ப இன்னும் நீங்கள் இன்னும் நிறைய வரலாம், நிறைய பேருக்கு வழிகாட்டியாகவும் இருக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு அளவுக்கு பணம் சேர்க்குறோம், வீடு வாங்குகிறோம், கார் வாங்குகிறோம், நகை வாங்குகிறோம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நம்ம இருந்ததுக்கான ஒரு தடயம், அதாவது சமுதாயத்திற்கு நம்ம செய்கிற ஒரு பிஸ்னஸ் வந்து நமக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும், நம்ம சமுதாயத்திற்கும் ஒரு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கணும், சுற்றுச்சூழலுக்கும் எந்த மாசு இல்லாமல் ஒரு நல்ல இதாக செய்யணும் அப்படின்ற நோக்கத்தில் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, என்னுடைய அடுத்த திட்டம் என்னென்னா 1 லட்சம் தொழில் முனைவோர்களை உருவாக்கணும், நிறைய பெண் தொழில் முனைவோர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு சபதமாக எடுத்திருக்கேன். இது நாள் வரையிலும் அதுக்காக விவசாய கல்லூரியிலேருந்து நிறைய பெண்களுக்கு, பசங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்டர்ன்ஷிப் கொடுத்துருக்கோம். ஃப்ரீயாக எல்லாத்துக்குமே கூட்டிகிட்டு போய் எங்கள் ஃபார்மில் காட்டுறது, நாங்கள் என்னென்ன செய்கிறோமோ அதை எல்லாமே அவங்களுக்கு காட்டுறோம். சொல்லித்தர்றதுனால நம்ம வந்து வீணாகிட மாட்டோம். இப்போ ஒரு விளக்கு இருக்குன்னு வைங்க, அந்த விளக்கை வச்சு ஒரு 1000 விளக்கு ஏற்றுறோம். அந்த விளக்கோட முதல்ல எத்தனை விளக்கோட ஒளி வந்து குறைஞ்சிருமா? குறையவே குறையாது. அது 1000 ஒளியாக அது ஆகும். அதே மாதிரி நமக்கு தெரிஞ்சதை தாராளமாக ஒருத்தருக்கு சொல்லித்தரலாம். சொல்லி தந்துட்டு அவங்க பெரிய ஆளாட அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம சொல்லி கொடுத்துட்டு நம்ம அது மேலே மேலே நம்மளை நம்ம வளர்த்துக்கணும். அடுத்தது என்ன செய்ய போகிறோம், அடுத்தது என்ன செய்ய போகிறோம், இது அடுத்தது என்ன கொண்டுட்டு போகணும், எப்படி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல திட்டமிட்டு அதுக்காக செயல்படணும். நிறைய பெண் தொழில் முனைவோர்கள் வந்திருக்கீங்க. இதில் வந்து நீங்கள் நிறைய சாதிக்கணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களை சொல்கிறேன்.